மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்திற்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். இன்றைய மன்னாவின் தலைப்பு, தேவ ஆலயத்திற்குள் பிரவேசித்து பயபக்தியுடன் அவரை பணிந்து கொள்ளுங்கள். தேவ ஆலயத்தில் அவரை பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுங்கள். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, பயபக்தியுடன் அவரை பணிந்து கொள்ளுங்கள். பயத்துடனே அவரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலும் அதனுடைய கடைசி இரண்டு வார்த்தைகளை நாம் வாசித்து பார்க்கும் போது, அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாய் இருக்கிற நாம் பயத்தோடும் பக்தியோடும் அவரை பணிந்து கொள்ள கூடியவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய தேவன் பட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, அவர் இரக்கமுள்ளவர் தான், மனதுருக்கம் உள்ளவர் தான், நீடிய சாந்தம், பொறுமை, அன்பு நிறைந்தவர் தான். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, அவர் பட்சிக்கிற அக்கினியாகவும் இருக்கிறார், பட்சிக்கிற அக்கினியாகவும் இருக்கிறார். எனவே தான் அவருடைய கோபத்துக்கு நாம் ஒருபோதும் ஆளாகாதபடிக்கு நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இன்றைக்கு அநேகர் மனுஷருக்கு பயப்படுகிறார்கள். மனுஷருக்கு பயப்படுவது மட்டுமல்ல, அவர்களை தெய்வமாய் நினைத்து வணங்கவும் செய்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, மனுஷருக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும் என்று.
ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமோ நமக்கு பேர ஆனந்தத்தை கொடுக்கிறது. வேதம் சொல்லுகிறது, உமக்கு பயந்தவர்களுக்கு மனுபுத்திரர் முன்பாகவே நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் எவ்வளவு பெரிதாயிருக்கிறது என்று சொல்லி சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இவ்விதமாய் நமக்கு காண்பிக்கிறது. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனையிலே பிரியமாய் இருக்கிறவர்கள் அவருடைய ஆசீர்வாதங்களுக்கு தகுதி உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதத்திலே வாசிக்கும் போது, கர்த்தருக்கு பயந்த வழிகளில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான், அவனுடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படுகிறது, பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும். அவன் நிமித்தமாக அவன் மனைவி வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை செடியைப் போல் இருப்பாள். அவனது பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவமர கன்றுகளைப் போலும் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அபிரகாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷனாயிருந்தார். ஈசாக்கு கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷனாயிருந்தார். ஒரு பிதாக்கள் எல்லோருமே கர்த்தருக்கு பயந்து அவர்கள் தங்களுடைய வழியை அவருக்கென்று அவருடைய வழியிலே வாழ்ந்தார்கள். நீ கேட்கிற அருமையான தேவச்சனமே, கர்த்தருக்கு பயந்த ஒரு கற்பனைகளிலே நாம் பிரியமாயிருப்போம். அவருடைய வார்த்தைக்கு நடுக்குகிறவர்களாய் காணப்படுவோம். ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரத்தில் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, என் வசனத்துக்கு நடுக்குகிறவர்களையே நான் நோக்கி பார்ப்பேன் என்று. ஆம், யோசேப்பு போன்ற மாமனிதர்கள் கர்த்தருக்கு பயந்து நடந்தார்கள். தீமை அவர்களை அணுகிற போது, பாவம் அவர்களை நெருக்கிற போது, அந்த பாவத்தை உதறி தள்ளிவிட்டு அவர்கள் ஓடினார்கள். பாருங்கள், தங்களை தற்காத்துக் கொண்டார்கள். தங்களை சுத்தவான்களாக பரிசுத்தம் உள்ளவர்களாய் காத்துக் கொண்டார்கள். இன்றைக்கு அநேகர் மனுஷனுக்கு பயப்படுகிறார்கள். மனிதனுடைய காரியத்திலே பயபக்தியாய் இருக்கிறார்கள். ஆனால் தேவனுக்கு உரிய கரத்தை கொடுப்பதே இல்லை. கேட்கிற அருமையான தேவச்சனமே, இம்மைக்கும் மறுமைக்கும் நமக்கு வேண்டியவராய் இருக்கிற நம்முடைய ஆண்டவர் மனித உறவுகளிலே, உலக பிரகாரமான உறவுகளிலே நாம் சிந்தையா இருப்பது நல்லது. அவர்களை கனம் பண்ணுவது நல்லது. அவர்களை நேசிப்பது நல்லது. ஒருவன் தன்னுடைய சொந்த குடும்பத்தை கவனிக்காவிட்டால் தேவனுடைய சபையை எப்படி கவனிப்பார் என்று சொல்லி வார்த்தைகள் சொல்லுகிறது உண்மைதான். ஆனாலும் நீங்கள் உங்கள் சொந்த குடும்பத்தை கவனிக்கிறது போல, அந்த உறவுகளை நீங்கள் கனம் பண்ணுகிறது போல, அதை காட்டிலும் அதிகமாக நம்மை நித்திய வீட்டுக்கு அழைத்து செல்ல இருக்கிற நம்முடைய அருள்நாதரை அதிக பயத்தோடும் பக்தியோடும் சேவிக்க வேண்டியது அவசியம் அல்லவா? எனவே அவரை பற்றிக் கொள்ளுங்கள், அவரை கனம் பண்ணுங்கள், அவருக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நிச்சயம் உங்கள் காரியங்களை சித்திக்க பண்ணுவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. விண்ணுக்கும் மண்ணுக்கும் உரியவரே, எங்கள் பாதுகாவலரே. மனிதருக்கு பயந்து வாழ்வது அது கண்ணியை வருவிக்கிறது என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். மனுஷருக்கு பயப்படாமல் நாங்கள் எல்லாவற்றுக்காகவும் எப்போது நாங்கள் உமக்கு பயந்து உம்முடைய கற்பனைகளுக்கு அஞ்சி நடக்கிறவர்களாய் எங்களை நீர் மாற்ற வேண்டும் என்று, எங்களை நீர் உருவாக்க வேண்டும் என்று செபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு பயந்தவர்களுக்கு, மனுபுத்திரர் முன்பாகவே நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் மிகவும் பெரிதாயிருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிற வண்ணமாக உமக்கு பயந்து உம்முடைய கற்பனைகளுக்கு அஞ்சி நடக்கிறவர்களாக எங்களை உருவாக்கும்படியாய், உருமாற்றும்படியாய் பூரண கிருபை எங்களை எந்நாளும் சூழ்ந்து கொள்ள ஆண்டவரே எங்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன். இதை பொறுப்படுத்திக் கொண்டு வழிநடத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.